ஓம் வால்மீகி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்று கோவை ரோடு வல்லப விநாயகர் கோவில் அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் இருநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இன்றைய அருட்கஞ்சி தானத்தை வழங்கிய உபயதாரர் கருணைமிகு P M Biotech V Palanisamy மற்றும் இவரது குடும்பத்தார்கள், ராஜா காம்ப்ளெக்ஸ், பொள்ளாச்சி. இன்றைய அருட்கஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஆறுமுகம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.